இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
வெறியுடன் சுற்றிய ராத்திரி இளசுகள், அரண்டுஒடிய அப்பாவி பொதுமக்கள். ராத்திரி பாதுகாப்பு இல்லையா? திகில் கிளப்பும் மதுரை சம்பவம். வெளியான பதற வைக்கும் சிசிடிவி காட்சிகள். உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வு பெரும் விமர்சையாக ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதனை லட்சக்கணக்கான மக்கள், பக்தர்கள் நேரில் கண்டுகளிப்பர். தங்க குதிரையில் கம்பீரமாக வலம் வரும் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த சித்திரை விழாவின் ஒரு பகுதியான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்றது. அதாவது சித்திரை திருவிழாவின் 10ஆம் நாளில் முக்கிய நிகழ்வான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் திரளான பக்தர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த நிலையில் மதுரை சித்திரை திருவிழாவில் இளைஞர்கள் சிலர் பட்டாக்கத்தியுடன் மோதிக்கொண்டதில் உயிர் பலி வாங்கிய சம்பவம் பலரையும் அதிர வைத்தது. சித்திரை திருவிழா நடந்த மதுரை மாவட்டம் ஆழ்வார்புரம் பகுதியில் ஏற்பட்ட மோதலில் கத்தியால் ஒருவருக்கொருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் ஆழ்வார்புரத்தைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் சிவகங்கையைச் சேர்ந்த சோனையை மர்ம நபர்கள் கத்தியால் குத்தினர். இதையடுத்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் மதுரையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த கொலை சம்பவம் குறித்து மதுரை மாநகர போலீசார் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். மறுபுறம் கஞ்சா போதையில் இளைஞர்கள் செய்த சம்பவம் மதுரையை மீண்டும் பரபரக்க வைத்துள்ளது. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியைச் சேர்ந்தவர் கான் முகமது. இவர் இரவு வேளை முடித்து இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு கஞ்சா போதையில் வந்த இளைஞர்கள் சிலர் அவருடன் தகராறு செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் வாகனத்தில் இருந்து இறங்கிய கான் முகமது அவர்களை தட்டி கேட்டுள்ளார். தொடர்ந்து ஆத்திரமடைந்த அந்த போதை இளைஞர்கள் ஒன்று கூடி கான் முகமது மீது ஹாலோ பிளாக் கல்லை எறிந்து கொடூர தாக்குதலில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது அவரது அலறல் சத்தம் கேட்டு அப்பகுதி மக்கள் ஓடிவரவே அந்த போதை கும்பல் தப்பியோடி உள்ளது. இதையடுத்து காயமடைந்த இளைஞரை மீட்ட அப்பகுதியினர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் படுகாயமடைந்த கான் முகமது தற்போது அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறார். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது மட்டுமல்லாமல் அதே பகுதியில் உள்ள ஐஸ்கிரீம் கடை, ஃபேன்சி ஸ்டோர், டீ கடைகளையும் அடித்து நொறுக்கி ரகளையில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பாக 3 வழக்குகள் பதிவு செய்து ஒத்தக்கடை போலீசார் கஞ்சா போதையில் அட்டகாசத்தில் ஈடுபட்ட வாலிபர்களை தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.